ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு மா டிஎன்பிசி நான் உங்கள் வெங்கட் கடந்த பதினெட்டாம் தேதி நவம்பர் பதினெட்டாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிசி ஒரு ப்ரெசரேஸ் கொடுத்துருந்தாங்க அதில் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் டூ டிவியோடைய வேகன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாங்க ஸோ நோட்டிஃபிகேஷன் வரப்போ வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சி ஆறுநூத்தி நாற்பத்தஞ்சு வேக்கன்சி இருந்தது அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டாம் தேதி ஒரு ஆறுநூற்றி இருபத்தஞ்சு வேகன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ணி மொத்த வேகன்சி ஆயிரத்தி இரநூத்தி எழுபது வேக்கன்சி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இப்போ வந்து அந்த இன்க்ரீஸ் பண்ண ஆறுநூற்றி இருபத்தஞ்சி வேகன்சியில் நானூத்தி முப்பத்தொம்போது வேகன்சிஸ் வந்து பாத்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அட்டண்டம் கொடுத்துருப்பாங்க லைவ் லைவ் ஸ்டாக் இன்ஸ்பெக்டர் அப்படின்ற அந்த தான் வந்து போஸ்டிங்குதான் வேகன்சிஸ் கொடுத்திருந்தாங்க இந்த நானூத்தி முப்பத்தொன்பது வேகன்சிஸ்க்கு இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு எலிஜிபிலிட்டி கிரைடீரியா கொடுத்துருக்காங்க அது என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா எல்லாருமே டூ டூ உண்டான எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா டிகிரி ஸ்டாண்டர்ட்ல முடிச்சவங்க தான் அப்ளையே பண்ணியிருப்பீங்க ஆனா வந்து டுவெல்த் லெவன்த் டுவெல்த் முடிச்சது வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பாட்னி ஜுவாலஜி பயாலஜி இந்த இதுல படித்தவங்க அதாவது உயிரியல் தாவரவியல் விலங்கியல் இந்த லெசன் இந்த பாடத்தை வந்து ஒரு இதாக எடுத்து நீங்கள் டுவெல்த்து கிளியர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இது ஒரு அடிஷ்னல் பெனிஃபிட்டாக உங்களுக்கு இருக்கும் ஓகேங்களா ஸோ இதுதான் மெயின் என்ன காரணம்னா இதில் வந்து படித்து தேர்வானவங்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நானூற்றி முப்பத்தொம்போது வேக்கன்சிஸ்லையும் முன்னுரிமை அப்படின்றது கொடுப்பாங்க ஓகேவா அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இதற்கான ஒரு இதாக வந்து இப்போ டிஎன்பிஎஸ்சி ஓடிஆர் நம்ம அந்த ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்கும் இல்லைங்களா அந்த சைட் அந்த விண்டோவை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு ஓகேங்களா நாளை முதல் இருபத்தஞ்சாம் தேதி வரை அதாவது நாளை இருந்து வர செவ்வாய்க்கிழமை வரைக்கும் அந்த விண்டோவை வந்து ஓப்பன் பண்ணியிருக்க போகிறாங்க கம்பல்சரி தேர்வு எழுதுனா அத்தனை மாணவர்களும் நீங்கள் வந்து ஹெச்எஸ்சி கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்கனாலும் சரி அதாவது வந்து உங்களுக்கு பாட்னி ஜுவாலஜி பயாலஜி இந்த குரூப் நீங்கள் எடுத்து கம்ப்ளீட் பண்ணிங்கனாலும் சரி இல்லை வேறு ஏதாவது குரூப் எடுத்திருக்கேன் நான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுத்திருக்கேன் இல்லை வந்து தேர்ட் குரூப் எடுத்திருக்கேன் அந்த மாதிரி ப்யூர் சயின்ஸ் எடுத்திருக்கேன் வேற எதாவது எதாக இருந்தாலும் சரி நீங்கள் அந்த விண்டோவை ஓப்பன் பண்ணி இந்த இடத்துல அவங்க கேட்டிருக்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உயிரியல் தாவர விலங்கியல் ஆகிய படங்கள் ஏதேனும் ஒன்றை நீங்கள் படித்திருக்கிறீர்களா என்ற பற்றியில் எஸ்ஆர் நோன்ட்டு நீங்கள் கொடுத்தாகணும் ஓகேவா படிச்சிருந்தீங்கன்னா எஸ் அப்படின்றத டிக் பண்ணுங்க இல்லை அதை நீங்கள் படிக்கலை அந்த கோர்ஸ் எடுத்து நீங்கள் படிச்சு நீங்கள் டுவெல்த்து கம்ப்ளீட் பண்ணல அப்படின்னா நோ அப்படின்றத கிளிக் பண்ணுங்க திஸ் ஆர் தட் நீங்கள் கம்பல்சரி ஃபில் பண்ணியே ஆகணும் நான் மார்க் கம்மியாக எடுத்திருக்கேன் நான் எடுக்கல நான் மெயின்ஸுக்கு போகணே தெரியல எனக்கு கட் ஆஃப் வருமா அப்படின்றதெல்லாம் யோசிக்கவே வேணாம் எல்லாரும் நிச்சயம் இதை அப் இது பண்ணியே ஆகணும் ஓகேங்களா ஃபில் பண்ணியே ஆகணும் நாளைக்கு ஓப்பன் ஆகும் இந்த விண்டோ பீரியடு நாளையிலிருந்து நாலு நாளைக்கு இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் நமக்கு டைம் இருக்கு நீங்கள் இந்த இந்த வெப்சைட் தான் இந்த வெப்சைட்டில் உங்களுடைய ஓடிஆர் பேஜை வந்து ஓப்பன் பண்ணி அதை வந்து ஃபில் பண்ணிடுங்க மீண்டும் அடுத்த தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்